திரு மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களை பற்றி நீங்கள் பார்த்தீங்க. திரு சீமான் அவர்கள் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அவர் வந்து தமிழர் அல்லாத ஒருத்தருக்கு நீங்கள் எப்படி திரும்பவும் நீங்கள் மீண்டும் நீங்கள் ஏன் மத்திய இணையமைச்சர் பதவி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டார். அது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் தமிழர் அல்லாதோர் அப்படின்ற இவருக்கு சொன்ன கூற்று பொருந்துமான்றதை நீங்கள் தெளிவுபடுத்துங்க. திரு பிரபாகரன் அவர்கள் அவருடைய நம்பிக்கைக்கா உரித்தான திரு வைகோ வை கோபாலசாமி அவர்களை அவருடைய நிறைய இடங்கள்ல திரு பிரபாகரன் அவர்களோடு ஈழத்தில் போர் காலத்தில் கூட துணிவோடு மொத்த மொத்தமாக பயணம் செஞ்சு அவருடைய தமிழர் அல்லாத டாக்டர்கள் அப்படி சொல்லலாமா, தமிழர் அல்லாத வழக்கறிஞர்கள், தமிழர் அல்லாத போலீஸ் காவல்துறை அதிகாரிகள். அன்பு உறவுகளுக்கு என் பணிவான வணக்கங்கள். இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்கணும். நிச்சயமாக நீங்கள் முழுமையாக பார்த்தாதான் இதனுடைய ஒரு புரிதல் கிடைக்கும். மற்ற நம்மளுடைய சொந்தங்கள் தவிர்த்து மற்றவங்களும் இதை முழுமையாக தயவு செஞ்சு பார்த்து அதுக்கப்புறம் உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிச்சிருங்க. என்ன மதமான கருத்தாக இருந்தாலும் சரி, அதை நம்ம உள் வாங்கிட்டு எது சரி தப்பு அப்படின்றத புரிஞ்சு நாம் நம்மளை மாற்றிக்கிறதுக்கும் நம்ம எப்பயுமே தயாராக இருக்கோம் அப்படின்றதையும் இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த காவல்காரன் பாரத் ட்ரிபிள் செவன் அப்படின்ற நம்மளுடைய இந்த யூடியூப் சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். இப்போது இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு முக்கியமான விஷயம். இரண்டு நாட்களுக்கு முன்னாடி திரு சீமான் அவர்கள் வந்து ஒரு சில ஊடகங்களுடைய பேட்டியில் அவர் பேசினது, அதை பற்றி நான் பேசுறதுக்கு முன்னே அந்த வீடியோவை நீங்கள் ஒரு தடவை பாருங்கள்.
தமிழர் அல்லாத எல் முருகனுக்கு மத்திய இணையமைச்சர் பதவியை மீண்டும் மீண்டும் கொடுப்பது ஏன்? அண்ணாமலை, தமிழிசை போன்றோர் தகுதியற்றவர்களா எனவும் பாஜகவுக்கு சீமான் கேள்வி.
இத்தனை பேர் பெரிய தலைவர்கள்லாம் தோற்றுருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஒருத்தருக்கு இணையமைச்சருக்கு தகுதி இல்லையா? திருப்பி எல்முருகனுக்கு தான் கொடுக்கணுமா? உங்களுக்கு வலிக்கல, எனக்கு வலிக்கும்ல. இந்த வேலையை செய்யறவனுக்கு ஏன் என் இனம் நிராகரிக்கப்படுது? ஏற்கனவே ஒரு முறை கொடுத்துருக்கீங்க, தோற்ற போருக்கு தான் அவருக்கு மாநிலங்களை உறுப்பினர் ஆக்கி அவர் கொடுத்தீங்க. திருப்பி இதுல ஒரு மாமா நாயனார் கொடுத்துருக்கலாம், இல்லை அம்மா தமிழிசை கொடுத்துருக்கலாம். அதுக்காக தான் அவங்க அந்த ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்து தேர்தலை போட்டியிட சொன்னாங்க.
மீண்டும் ஒரு முறை அந்த வீடியோவை கொஞ்சம் சுருக்கமாக ப்ளே பண்ணுறேன், நீங்கள் இன்னொரு தடவை பாருங்கள்.
தமிழர் அல்லாத எல் முருகனுக்கு மத்திய இணையமைச்சர் பதவியை மீண்டும் மீண்டும் கொடுப்பது ஏன்?
இந்த வீடியோ பற்றி தாங்க பேச போகிறேன். அவர் திரு மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களை பற்றி நீங்கள் பார்த்தீங்க. திரு சீமான் அவர்கள் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு இல்லைங்களா? இதில் வந்து நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அவர் வந்து தமிழர் அல்லாத ஒருத்தருக்கு நீங்கள் எப்படி திரும்பவும் நீங்கள் மீண்டும் நீங்கள் ஏன் மத்திய இணையமைச்சர் பதவி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு வந்து நீங்கள் வீடியோ பார்த்தீங்க, ஓகே ரைட், அவர் கேட்டிருக்கார். இது எதன் தொடர்ச்சியாக வருதுன்னா, திரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் அவர்கள் ஒரு எவ்வளோ எவ்வளோ ச எந்தெந்த சமுதாயத்தில் எவ்வளோ எவ்வளோ எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்காங்கன்றத ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசினதனுடைய தொடர்ச்சியாக திரு சீமான் அவர்கள் இதையும் பேசியிருக்கிறாருங்க. மத்திய இணையமைச்சர் இருக்கக்கூடிய முருகன் அவர்கள் ஏற்கனவே இருந்தார். இன்னொரு முறை இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். திரு அண்ணாமலை அவர்களுக்கோ, திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கோ, திரு அம்மா திரு தமிழிசை அவர்களுக்கோ நீங்க கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறது சரி. அது வந்து ஏதோ அவங்க வேற கட்சியாக இருந்தாலும் நீங்க வெளியே இருந்து ஒரு குரல் கொடுக்குறீங்க அப்படின்றது ஓகே. ஆனா நீங்க அதுல என்ன ஒரு விஷயம் பேசுறீங்க, தமிழர் அல்லாத முருகனுக்கு மீண்டும் ஏன் மத்திய இணையமைச்சர் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்மளுடைய சொந்தங்கள் இதை கவனிச்சு பாருங்க, மிகப்பெரிய படிப்பினை நமக்கு இதுல இருக்கு. நான் இது நியாயத்தை தான் கேட்குறேன். இது என்ன நியாயம் இருக்கு அப்படின்றத முழுமையா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ அவர் ஏற்கனவே பாரதிய ஜனதாவுடைய தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவராக இருந்தார். நீங்க மாநில தலைவராக நீங்க பொறுப்பேற்று முருகன் பொறுப்பேற்றது உடனே நீங்க இதை கேட்டிருக்கலாம், எப்படி தமிழர் அல்லாத ஒருத்தர் வந்து பிஜேபி எப்படி மாநில தலைவராக போடலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவர் ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டிவிட்டி பண்ணார். முருகன் வேல் ஏந்தி தமிழகம் முழும் நடைப்பயணம் சென்று பல லட்சக்கணக்கான பேரை சந்திச்சதா நீங்க தினந்தோறும் ஊடகங்கள்ல பார்க்குறப்போ இதே அண்ணன் திரு சீமான் அவர்கள் என்ன கேட்டிருக்கலாம், எப்படி தமிழர் அல்லாத முருகன் அவர்கள் எப்படி நீங்க இந்த வேல் ஏந்தி நீங்க எப்படி எல்லா ஊர்களுக்கும் வந்து நீங்க போகலாம் அப்படின்னு கேட்டிருக்கலாம். அதே சமயம் இவர் இந்த ஒரு ஒரு அவருடைய காலகட்டத்தில் ஒரு மூணு வருஷம் பயணம்னு நினைக்கிறேன். அதில் வந்து அவர் மாநில தலைவராக இருந்து அப்புறம் அவங்களுக்கு மத்திய இணை அமைச்சர் கொடுத்து அவரது பதவியிலேருந்து மாநில தலைவர் பதவியிலேருந்து விடுவிச்சு அவர் வந்து மத்திய இணை அமைச்சர் ஆக்கிட்டாங்க. ரெண்டாவது முறையாக ஆக்கிட்டாங்க. முதல் தடவையாக இருக்கிறப்பயே பாரத பிரதம பிரதமர் அவர்களை வந்து நம்மளுடைய தைத்திருநாள் பொங்கலுக்கு அவருடைய வீட்டுக்கு சென்னைக்கு வர வச்சு பொங்கல் விழா கொண்டாடினார். அப்ப சொல்லியிருக்கலாமே, தமிழர் அல்லாத எல் முருகன் அவர்களே நீங்க எப்படி வந்து தைத்திருநாள் பொங்கலை கொண்டாடலாம், நீங்க எப்படி வந்து மோடி அவர்களை வந்து இந்த நாளுக்கு கூப்பிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டிருக்கலாமே. அவரு ஒரு ஒடுக்கப்பட்ட பட்டியலினத்திலேயே இன்னும் கீழே இருக்கக்கூடிய ஒரு விளிம்பு நிலையிலிருந்து அவர் எந்திரிச்சு வந்து இவ்வளோ பெரிய சாதனை செஞ்சிருக்காரு.
அப்படி இருக்கிறப்போ அவரை இன்னமும் நீங்க என்ன பண்றீங்க? தமிழர் அல்லாதோர் அப்படின்ற ஒரு முத்திரை குத்துறதுக்காக நீங்க பேசுறீங்க. இது நியாயமா? அதோட சேர்த்து கேட்குறேன். இப்போ இதுதானே உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணம். இதே இது தன்னுடைய பையனுக்கு பிரபாகரன்னு பேர் வச்சு ஈழ விடுதலைக்காக, ஈழத்துக்காக, ஈழம் மலரணும் அப்படின்றதுக்காக உண்ணாவிரதம் இருந்து தன்னுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய அளவுக்கு அதற்காக தன்னுடைய வாழ்நாளில் உழைத்த திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் தமிழர் அல்லாதோர் அப்படின்ற இவருக்கு சொன்ன கூற்று பொருந்துமான்றதை நீங்க தெளிவுபடுத்துங்க. அதனுடைய தொடர்ச்சியா இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நீங்க திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்ட்ட அந்நியார் அவர்களிடத்துல போய் எனக்கு ஆதரவு கொடுங்களேன், உங்க ஓட்டு எல்லாத்தையும் எங்களுக்கு போட சொல்லுங்களேன் அப்படின்னு இடைத்தேர்தலில் போய் கேட்டீங்களே, அப்போ தமிழர் அல்லாத அப்படின்ற அந்த வாசகம் திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு பொருந்துமான்றதையும் தெளிவுபடுத்துங்க. இதனுடைய தொடர்ச்சியா திரு பிரபாகரன் அவர்கள் அவருடைய நம்பிக்கைக்கா உரித்தான திரு வைகோ வை கோபாலசாமி அவர்களை அவருடைய நிறைய இடங்கள்ல திரு பிரபாகரன் அவர்களோடு ஈழத்துல போர் காலத்துல கூட துணிவோடு மொத்த மொத்தமா பயணம் செஞ்சு அவருடைய முழுமையான நம்பிக்கையை பெற்ற வைகோவுக்கு தமிழர் அல்லாதோர்னு இப்ப சொன்னீங்கல்ல எல்முருகன் ஐயா அவர்களை, அது பொருந்துமான்றதையும் நீங்க தெளிவுபடுத்துங்க. எங்களுக்கு புரியல. இந்த மாதிரி எண்ணத்தோட தான் உங்களுடைய செயல் இருக்கா? ஏன்னா என் வீட்டில் எங்களுடைய சொந்தக்காரவங்க நிறைய பேர் ஆட்டோ ஓட்டுறாங்க, எங்களோட அண்ணன் தம்பி எல்லாரும். அவங்க தமிழர் அல்லாத ஆட்டோ டிரைவர்கள் அப்படி சொல்லலாமா? தமிழர் அல்லாத பள்ளி ஆசிரியை ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லலாமா? தமிழர் அல்லாத டாக்டர்கள் அப்படி சொல்லலாமா? தமிழர் அல்லாத வழக்கறிஞர்கள், தமிழர் அல்லாத போலீஸ் காவல்துறை அதிகாரிகள், தமிழர் அல்லாத எஸ்ஐ, தமிழர் அல்லாத இன்ஸ்பெக்டர், தமிழர் அல்லாத டிஎஸ்பி, தமிழர் அல்லாத மேஜிஸ்ட்ரேட், தமிழர் இல்லாத ஜட்ஜு, தமிழர் அல்லாத விவசாயிகள், தமிழர் அல்லாத விவசாயிகள் அறுவடை செஞ்ச இந்த அரிசி, தமிழர் அல்லாத விவசாயிகள் அறுவடை செஞ்ச இந்த பழங்கள், தமிழர் அல்லாத விவசாய தொழில் செய்யக்கூடிய இந்த ஹோட்டல் அதிபர்கள், தமிழர் அல்லாத தொழில் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த இந்த கடைக்காரர்கள், இப்படி தமிழர்கள் அல்லாத தமிழர் அல்லாதன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே போலாமா? அப்போ இங்க நீங்க சொன்னது எல்லா இடத்துலையும் இன்னும் குறிப்பு ஒன்று சொல்லவா, தமிழர்கள் தமிழர் அல்லாத தமிழ் ஆசிரியர்கள் இருக்காங்க. சூப்பர் ஜோக்கில் உங்களுக்கு இதுல உடன்பாடு இருக்கா? தமிழையே நேசிச்சு தமிழ் ஆசிரியையா பயணிக்கக்கூடிய என் சொந்தத்தில் இருக்கக்கூடிய தமிழர் அல்லாத தமிழ் ஆசிரியர்கள் கேட்கவே சூப்பரா இருக்கே. இந்த மாதிரி இன்னும் இன்னும் சொல்லிக்கிட்டே போலாங்க. அவ்வளவு விஷயங்கள் எங்களுடைய மனசை மனசை ஒவ்வொரு இடத்துலையும் மிகப்பெரிய அளவுக்கு காயப்படுத்திட்டு இருக்கு. எங்களுக்கு இது இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல. இத்தனை நாள் ரியாக்ட் பண்ணலை, கண்டுக்கவும் இல்லை, பேசவும் இல்லை. ஆனால் நாங்கள் பேசுகிறோம் இப்போ. வேற வழி என்ன இருக்கு? இப்படியே நம்ம அலோவ் பண்ணிட்டே போக முடியுமா? நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய என்னுடைய சொந்தங்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ள நிவாரணமாக இருக்கட்டும், என்னுடைய சொந்த ஊர்ல இருந்து முதல் ஆளாக எல்லாம் ஒன்று சேர்ந்து டக்குன்னு ஃபுட்டு, பிஸ்கட்ஸு என்னென்ன இருக்கோ, முதல் வண்டி மினிடோராக இருக்கட்டும் இல்லை பெரிய ஈச்சராக இருக்கட்டும், மொத்தமாக நிரப்பி ஒவ்வொரு வாட்டியும் அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு தடவை தவறுனதில்லை. ஐயா அப்துல் கலாம் அவர்கள் இறப்புக்கு முதல் ஆளாக வண்டி கட்டி அஞ்சு வண்டி பத்து வண்டி போச்சு எங்கள் ஊர்ல இருந்து, எங்களுடைய சுற்று வட்டாரத்துலேருந்து நான் சொல்கிறேன். இதே இது வசந்தகுமார் அவர்கள் வசந்த் வசந்தன் கோ வசந்த டிவியில தினந்தோறும் காலையில சொற்பொழிவாட்டுவார். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை கேட்டு கேட்டு இவன் கெட்டவன் கெட்ட பாதையில போற எல்லா இளைஞரும் மாறிட்டு இருந்தாங்க. அவருடைய இறப்புக்கு வண்டி கட்டி போனாங்க. அதே போல விஜயகாந்த் அவருடைய இறப்புக்கு ஒட்டுமொத்த தமிழகமே வந்துச்சு. இப்படி இதுல ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம பிரிவினை பார்த்தோமா, இல்ல இதை வந்து நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுனே தெரியல. உங்களுடைய நான் குறிப்பா சொல்றேன், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள், அண்ணன்கள் எல்லார்ட்டையும் நான் கேட்கிறேன். என்னுடைய தாத்தாவும் உங்களுடைய தாத்தாவும் இங்கே தானே பிறந்தாங்க, எங்க அப்பாவும் உங்க அப்பாவும் இங்கே தானே பிறந்தாங்க, நானும் நீங்களும் இங்கே தானே பிறந்தோம், ஒன்று மண்ணா தானே வளர்ந்தோம், விளாண்டோம், சிரிச்சோம், பேசினோம், எல்லாமே இதானே. இப்போ அடுத்து என் பிள்ளையும் உங்க பிள்ளை இங்கே தானே படிக்குது, இங்கே தானே பிறக்குது, இங்கே தானே வாழுது. எதுக்கு இதுல இவ்வளோ பெரிய பிரிவினை? ஏன் இப்படி பிரிச்சு பேசுறீங்க? எதுல என்ன இதுல அடையணும்னு நினைக்கிறீங்க? கேட்ட இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கிறீங்கன்னு. இயற்கை வளங்கள் மண்ணையோ இல்லை மலையவோ உடைச்சு தின்னக்கூடிய கேவலமான தொழில் செய்யக்கூடியவங்க யாருன்னு போய் பாருங்க. எங்களுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? நாம நம்மளுடைய வேலையை செய்யறோம், நம்மளுடைய தமிழ் மொழிக்காகவும் நம்மளுடைய நாட்டுக்காகவும் உழைச்சிருக்கோம். உங்க தாத்தாவும் எங்க தாத்தாவும் அன்னைக்கு இந்த பிரிவினை பார்க்கலையே, அவங்க ஒற்றுமையா வாழ்ந்து அண்ணன் தம்பியா தானே வாழ்ந்தாங்க. இன்னைக்கு எப்படி இந்த தமிழர் அல்லாதோர் தமிழர் அல்லாதோர்னா அப்போ என்ன ஒரு ஐடியா, என்ன ஒரு ஐடியாவில் ஃபர்தராக நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு வர போகிறீங்க அப்படின்றதுல எனக்கு ஒரு தெளிவான புரிதல் இல்லை. இதனுடைய தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தந்தை எப்படி வந்து தமிழகத்தில் திராவிடர் கழகம் அப்படின்னு ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் வச்சிங்க? மற்ற மாநிலங்கள்லாம் அவங்க கன்னடர்னோ மலையாளினோ இல்லைன்னா தெலுங்கர்னோ அப்படி தானே வச்சுருக்காங்க. நீங்கள் மட்டும் ஏன் திராவிடர் அப்படின்னு வைக்கணும்? அதாவதுங்க, தந்தை பெரியார் அவர்களுடைய நிறைய கருத்துக்களில் ஒரு சில கருத்துக்களில் எனக்கு உடன்பாடு இல்லை. அதில் ஒரு விஷயம், நான் தீவிரமான கடவுள் நம்பிக்கை உடையவன். என்னுடைய கடவுள் நம்பிக்கை வந்து எனக்கு வந்து பெரிதும் ஆறுதலாகவும் என்னோட ஒழுக்கத்துக்கு மிகவும் இதாகவும் என்னோட நம்பிக்கைக்கு நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள்ல அவர் சொல்றதுல வந்து நான் வந்து ஒரு மாற்று கருத்தோட பயணிக்கிறேன். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் திராவிடம் அப்படின்ற வார்த்தையோட ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறப்போ அவர் கிளியரா, தெளிவா, மிக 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 துல்லியமா ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அந்த திராவிடம்ன்ற வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சார். அது என்ன தெரியுமா? அதாவது ஆரியர்கள், பார்ப்பனர்கள் தமிழ் பேசுறனால அவர்கள் தமிழர்களாக அடையாளப்படுத்தி கொள்ளும் வாய்ப்பு நிறைய இருப்பதன் காரணமாக அவர்களுக்கு அவர்களை வந்து உங்களுக்கு தெரியும், நான் பிராமணர்களுக்கு ஐயா அவர்கள் சொன்ன கருத்துல உடன்படுறேனான்றது என்னுடைய பர்சனல் கருத்து இல்லை. நீங்க கேட்குறீங்களா, ஒவ்வொருத்தவங்களும் வந்து என்ன எப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா, அவர் ஏன் கொண்டு வந்தாருன்னா அதை நான் ஆதரிக்கிறேன்னா அப்படி பேசல, அவர் கொண்டு வந்ததுக்கான காரணத்தை சொல்றேன். தமிழர்கள்னு சொல்றப்போ அவர் காலத்துல இந்த மாதிரியான பிராமணர்கள் நாங்களும் தமிழர்களான்னு சொல்லி அந்த குடையின் கீழே வந்துருவாங்க அப்படின்றதுனால அவர் பர்சனலா அந்த வார்த்தையை போட்டு கொண்டு வந்திருக்காரு. மற்ற மாநிலங்கள்ல இதை ஏங்க செயல்படுத்தலை, இதை ஏன் வந்து நாம வந்து நம்ம இடத்துல மட்டும் செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கு நீங்க மற்ற மாநிலங்கள் அவங்க ஏன் செய்யலைன்றதை மற்ற மாநிலங்கள்கிட்ட தான் கேட்கணும். ஆனா இவர் கொண்டு வந்ததன் தொடர்ச்சியா உங்களுக்கு தெரியும், நீதி கட்சியிலேருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு இதுலேயுமே வந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா கட்சிகளும் தன்னுடைய பேரில் திராவிடம்ன்ற பேரை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்படின்றதுக்கு காரணம் அவருடைய அந்த தெளிவான பேர்ட்ஸ் ஐ வியூ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பார்வையோட இவங்களை தவிர்க்கணுன்றதுக்காண்டி அவங்க கொண்டு வந்தாங்கன்றதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. மற்ற மாநிலங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் சமீபத்தில் கூட கேள்விப்பட்டேன், ஒரு இன்ஸ்பெக்டர் அவர் வந்து அந்த பெண்மணி இன்ஸ்பெக்டராக பதவி கிடைச்ச அந்த பெண்மணியை ஊருக்குள்ளே குதிரையில் கூப்பிட்டு போயிருக்காங்க. குதிரையில் கூப்பிட்டு போன ஒரே காரணத்துக்காக அந்த பெண்மணியை சுட்டிருக்காங்க.
இந்த மாதிரி இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆனால் கூட ஒரு சில மற்ற மாநிலங்களில் அவங்களுடைய வீடினுடைய உயரம் இந்த அளவு தான் இருக்கணுன்ற கட்டுப்பாடு இருக்கு. இதெல்லாம் வந்து மனிதமா? அப்படி பார்க்குறப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்போ இந்த மாதிரி கருத்துக்களை திரும்ப திரும்ப பேசுகிறப்போ என் கூடயே சின்ன வயசுலேருந்து விளாண்டு படித்து வந்த என்னுடைய நெருங்கிய நண்பன் அவன் வந்து இன்னைக்கு ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு பிரித்து பார்க்குறான். அந்த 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 கருத்து, அந்த விதையை வந்து தூவி தூவி அது ஒரு செடி மாதிரி வளர்ந்துருச்சு. அப்போ என்ன சொல்ல வரீங்க? மற்ற மாநிலங்கள் போல இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஏரியா, எங்களுக்கு தனி ஏரியாவோ இல்லை எங்களுக்குன்னு தனி சட்டமோ இல்லை எங்களுக்கான வந்து ஒரு ஒரு இரண்டாம் தர குடிமகனை போல நடத்தக்கூடிய ஒரு ஒரு விஷயத்த செய்யலாம் அப்படின்ற எண்ணத்தோட இருக்கிறீங்களா? ஏன்னா எனக்கு என்ன இதில் புரிதல் இல்லைன்னா, ஒரு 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 மொழிப்பற்று, இனப்பற்று, ஒரு மத மதப்பற்று, ஜாதி பற்று, அதன் இந்த பற்றுன்றதை விட வெறி, அது வந்து எப்பயுமே எங்கேயுமே யாருக்கும் என்னுடைய சொந்தங்களுக்கும் இருக்கவே கூடாது அப்படின்றதுல ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் நிறைய பெருசாக இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால வந்து இந்த மாதிரி இந்த விஷயத்தை அணுகாம இன்னும் கொஞ்சம் நமக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. அஞ்சு கோடி பனை மரங்கள் இருக்கு. எப்படி வந்து நம்ம டாஸ்மாக்லேருந்து விடுபட்டு இது பாதி பாதியாக குறைச்சி எப்படி நம்ம வந்து ஆரோக்கியமாகவோ இல்லை வந்து நம்மளுடைய உழைப்பாளிகளுடைய வளர்ச்சிக்காகவோ கல் எப்படி நம்ம கொண்டு வரதுலேருந்து ஆரம்பித்து டோல்கேட்ல இருந்து ஆயிரம் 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 பிரச்சனைகள் இருக்கு. திரு சீமான் அவர்களிடத்துல வந்து இந்த மாதிரி இனிமேல் பேசுறத அண்ணன் அவர்கள் தவிர்க்கவும் எங்களுக்கு மிக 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 காயமாக இருக்கு. இதை வந்து நீங்க தொடர தொடர்ந்து உங்கள் நீங்க சொல்லிடுறீங்க, விக்கிரவாண்டி எலெக்ஷனாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே வந்து அடுத்தடுத்து இருக்கக்கூடிய தம்பிகள் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமா எடுத்து உங்களால் தான் இந்த தேசமே போச்சு, உங்களால் தான் இந்த நாடே போச்சுன்னுலாம் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். அவங்களுக்கெல்லாம் அவங்க கமெண்ட் பாக்ஸை போட்டு அவங்களுக்கான பதிலை சொல்லணும் அப்படின்ற எண்ணமும் இருக்குது. இன்னொரு விஷயம், திரு சீமான் அவர்களுடைய கட்சியில் நிறைய நிறைய பேருக்கு இந்த மாதிரியான ஒரு கருத்தியல் அவங்க வந்து எடுத்து கையில் கொண்டு போயிட்டு இருக்காங்க, அதோட பயணிச்சிட்டு இருக்காங்க. அந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்குன்றது எனக்கு தெரியும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. என்னை போன்று இருக்க என்னுடைய லட்சக்கணக்கான சொந்தங்களுக்கும் கிளியர் கட்டாக தெரியும். ஆனால் திமுகலையோ இல்லை அண்ணா திமுகலையோ இல்லை பிஜேபிலையோ இல்லை காங்கிரஸ்லேயோ இப்போ புதிதாக துவங்கப்பட்டுள்ள தமிழக வெற்றி கழகமாக கழகமாக இருக்கட்டும், எதுலனாலும் சரிங்க, அங்கே இருக்கக்கூடியவர்களில் ஒரு சில பேருக்கு கூட இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கு.
இல்லை நான் சொல்லவே மாட்டேன். அவங்களுக்கும் தமிழர் அல்லாதோருக்கு எதுக்கு தரணும் அப்படின்ற எண்ணம் இருக்கு, கொஞ்சம் கம்மியாக இருக்கு, கொஞ்சம் பேத்துக்கு மட்டும் இருக்கு. இதை நான் என்னுடைய சொந்தங்களுக்கு கவனமோடு இருங்க, கவனமாக செயல்படுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. நாம் வந்து நம்ம இந்த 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 தமிழ் நம்மளுடைய தாய்மொழி, தமிழ்நாடு நம்மளுடைய தேசம், தமிழ்நாடு இந்த மா தேசத்தில் நம்பர் ஒன் மாநிலமாக வரணும். அதுக்காக ஒவ்வொரு நிமிடமும் உழைக்கணும், அதுக்காக செயல்படணும். நான் உலகம் ஃபுல்லும் பயணம் பண்ணியிருக்கேன். அமெரிக்காவோ இல்லை ஜப்பானோ இல்லை சவுத் ஆஃப்ரிக்காவோ இல்லை சவுத் கொரியாவோ எங்கே போனாலும் என்னோடய பேர் my name is Bharat, நான் I'm from India, Tamil Nadu, my language is Tamil. இப்படி தான் நான் இத்தனை வருட காலமாக சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அப்படி இருக்கிறப்போ இது வந்து ஒரு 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 வித்தியாசமான ஒரு விஷயமா நான் எனக்கு படுது. ஸோ நான் இதில் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் நம் சொந்தங்களுக்காகவும் நான் சொல்கிறது என்னென்னா, நமக்கு குடி கொடுத்த உரிமை, இந்தியன் லா என்ன சொல்லுது, இது இந்த மாநிலத்தில் இவர்களுக்கு ஆளக்கூடிய இது இல்லை அப்படின்னு சொல்லலை, சரிங்களா? அதனால் அதை நம்ம கையில் எடுத்து அதன் பிரகாரம் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள விஷயங்களுக்கு நம்ம கையில் எடுத்து அந்த உரிமையை நம்ம நிச்சயம் பெற்றே தீரும். அதுக்காக நம்ம குரல் கொடுக்கணும். உரிமையை அந்த இடத்துல விட்டு கொடுக்கவே கூடாது அப்படின்றது என்னோட பணிவான கருத்து. அதோட சேர்த்து பொது பிரச்சனைகள், என்ன பொது பிரச்சனையாக இருக்கட்டும்ங்க, எதுவாக வேணா இருக்கட்டும், டோல்கேட்டில் அந்த டூ வீலர் போகிற பாதை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மணலாக போட்டு ஸ்கிட் அடிச்சு விழுகிற மாதிரி ஒவ்வொரு வண்டி கடையில் அந்த காலைல அந்த ஒரு ஏழரை மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே அதை போகிறதுக்குள்ளே அவ்வளோ சிரமமாக இருக்குது. நான் நின்று இறங்கி சத்தம் போட்டு எப்படி பொதுமக்கள் போவாங்க? இதுதான் நான் சொல்கிறேன், நாம் இருக்கக்கூடிய இடங்கள்ல பொதுமக்களுக்காக ஒவ்வொரு நிமிஷமும் குரல் கொடுக்கணும். எல்லாருக்குமான குரலாக நம்மளுடைய குரல் இருக்கும். எந்த பிரச்சனையாக இருக்கட்டுங்க, எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், முதல் குரல் நம்ம குரலாக இருக்கணும். நாம் இறங்கி பொதுவான விஷயங்களுக்கு எப்பயும் போல குரல் கொடுக்கணும். இன்னும் அது அதிகமாகணும் அப்படின்றதுல என் ஒவ்வொரு நிமிடமும் அதை அதை நீங்கள் ஆழமாக யோசித்து பார்த்துட்டே இருக்கணுன்றது என்னோட பணிவான. ஆல்ரெடி செஞ்சிட்ருக்கீங்க, இன்னும் இன்னும் அதிகமாக நம்மளுடைய சமுதாயத்துக்காக செய்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியில் காலத்தின் கட்டாயம், இல்லைன்னா ரொம்ப பெரிய சிக்கலில் மாட்டிக்கோன்றதுக்காக. அது இல்லாமல் எல்லாருக்குமான குரலை வந்து நம்ம எப்பயுமே கொடுக்கணும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு பகிரணும். இந்த வீடியோவோட நோக்கம் என்ன அப்படின்னா, திரு சீமான் அவர்களுக்கு இது போன்ற பதிவுகளை திரும்ப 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 நீங்கள் சொல்கிறதுனால மிகப்பெரிய வன்மம் எல்லாருடைய மனசில் நேரடியாக பார்த்து சிரித்து கை கொடுத்தாலும் சரி, நான் தம்பிகள் உறவுகள் கை கொடுத்து அண்ணன் தம்பின்னு பேசிட்டாலும் சரி, அவங்க ஓ மனசில் ஓரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய வன்ம வந்து உருவாகிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம வேரோட கட் பண்ணணும்.
இந்த வீடியோ காணொலி மூலியமாக சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய கண்டனத்தையும் இந்த விஷயங்கள் வந்து தொடரக்கூடாதுன்ற வேண்டுகோளையும் அண்ணர் அண்ணனிடத்துல வந்து நம்ம வைக்கிறோம். இதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாம் நிறைய ஆரோக்கியமான விஷயங்கள், ஊழல் இருக்குது, நிறைய விஷயங்களில் நாம் வந்து பேசி நிறைய விஷயங்களை நம்ம சரி பண்ண வேண்டிய இடம் இருக்குது. அதில் நம்மளுடைய சிந்தனையும் செயலையும் செயல்படுத்துறதை விட்டு இந்த பிரிவினைவாதத்தினால ஒன்றும் ஆக போகிறதில்ல, நிச்சயமாக இதுக்கு நாங்கள் அனுமதிக்க போகிறதில்ல, ஒற்றுமையாக சேர்ந்து இந்த விஷயத்துலேருந்து விடுபட்டு வெளிவருவோம் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஒரு சில இடங்கள்ல நிச்சயமாக நம் ஆட்கள் மீது தவறுகள் இருக்க தான் செய்யுது. அதையும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி அதையும் வந்து முழுமையாக இது களையணும் அப்படின்றது தான் எங்களுடைய எண்ணமும் கூட. எல்லாருமே இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், ஆரோக்கியமான முறையில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கருத்துக்களை நான் ஏற்று எங்களை நான் மாற்றிக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுறேன். அது இல்லாமல் நாங்கள் இப்போ மிகப்பெரிய சக்தியாகவும் பதில் கொடுக்க மிக்க ஆர்வத்தோடும் இனி இனி ஒவ்வொரு இடத்துலையும் எங்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு உடனடியாக ரியாக்ட் பண்ணுவோம். அதனுடைய தொடர்ச்சியாக வருங்காலங்களில் அதை வந்து எலெக்ஷன் ரிசல்ட்லேயும் நம்மளால் உங்களால் பார்க்க முடியும் அப்படின்றதையும் எல்லாருக்காகவும் நான் இதை சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொந்தங்கள் இன்னும் ஷேர் பண்ணலை, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது P M பாரத். நன்றி.